இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது உள்ளி தீயல். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஓணம் வருது இல்லையா, அதுக்காக அதை ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். முப்பது கிராம் வந்து மல்லி எடுத்திருக்கேன். முப்பது கிராம் வந்து வர மிளகா எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வறுத்தரலாம். வறுத்ததுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதை வந்து கீறிட்டு போட்டிருக்கேன். இல்லாட்டி வெடிக்கும், அதுக்காக கீறிட்டு போட்டிருக்கேன். அதில் அதையும் நல்லா வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வறுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அரை மூடி தேங்காய் துருவி இதில் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். இது வந்து இது எல்லாமே சேர்த்து வறுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்தான் ஆகும். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டோம். வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சியில் போட்டு எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றி அரைக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இன்னொரு பாத்திரத்தில், அதே பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை பவுல் ஊற்றிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், நான் வந்து கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் தூள் பெருங்காயம் இருந்தால் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கிலோ வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை உரித்து இதில் சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்த்துருக்கேன், கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துருக்கேன். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளி இருக்கு இல்லையா, பழுத்த தக்காளியாக அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து முந்நூறு கிராம் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பத்து கிராம் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்கணும் இல்லையா, அதுக்கு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்துக்குமே சேர்த்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போது புளியும் வெல்லமும் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போது அந்த வதக்குனதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை போகணும். நமக்கு வந்து அந்த புளியோட பச்சை வாசனை நமக்கு போகணும். அந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு வந்து இது கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அதுக்காக தண்ணி ரொம்ப சேர்க்கலை. இப்போ நான் இப்போ வந்து இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியை மாத்திரம்தான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நிறையெல்லாம் தண்ணி ஊற்றலை. ஏன்னா ஏற்கனவே புளி தண்ணியும் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு அதுக்கு போதும். இல்லாட்டி தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப லேட் ஆகும், கெட்டியாகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக கொஞ்சம் கம்மியாக இங்கே பாருங்கள், அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணி மாத்திரம்தான் அந்த பவுலில் இருந்தது இல்லையா, அதை மாத்திரம்தான் இதில் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இல்லாட்டி ப எல்லாமே தெறிக்கும், ஸ்டவ்வெல்லாம் ஃபுல்லாக தெரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காக நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். எண்ணெயெல்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும், நல்லா கெட்டியாயிரும். இப்போ வந்து நமக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா, நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம்ல, உப்பு இதெல்லாம் டேஸ்ட் பார்ப்போம்ல, அப்படி கம்மியாக தெரிஞ்சுதுன்னா வெறும் மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, உள்ளி தீயல் ரெடி ஆயிரும். இப்போ வந்து இந்த உள்ளி தீயலுக்கு வந்து நான் கரெக்டாக அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தால் கூட பயப்படாமல் செய்யலாம், இது கரெக்டான அளவு. அவ்வளோதாங்க, நம்மளோட உள்ளி தீயல் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.